கோடை காலம் துவங்கிவிட்டது. முந்தைய கோடை காலங்களில் இருக்கும் வெயிலின் தாக்கத்தை விட இம்முறை வெயிலின் தாக்கம் படு பயங்கரமாக இருக்கிறது. இதனால் மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டு வருகிறார்கள். இந்நிலையில் வறட்சியால் கோடிக்கணக்கான தென்னை மரங்கள் கருகி வருகின்றன என்றும் விவசாயிகளின் துயரத்தை துடைக்க மரத்துக்கு பத்தாயிரம் ரூபாய் இழப்பீடு வழங்க வேண்டும் என்று பாமக தலைவர் அன்புமணி வலியுறுத்தியுள்ளார். இதுகுறித்து அவர் இன்று வெளியிட்ட அறிக்கையில், தமிழகத்தில் அண்மை காலங்களில் இல்லாத அளவுக்கு வாட்டும் வெப்பநிலை மற்றும் வறட்சியால் கோவை மற்றும் திருப்பூர் மாவட்டங்களில் மட்டும் இரண்டு புள்ளி ஐந்து கோடி தென்னை மரங்கள் கருகி வருகின்றன. ஆயிரக்கணக்கில் செலவழித்தும் தென்னை மரங்களை காப்பாற்ற முடியாத நிலையில் விவசாயிகளின் துயரத்தை துடைக்க தமிழக அரசு எந்த முன்னெடுப்பையும் மேற்கொள்ளாதது கண்டிக்கத்தக்கது என குறிப்பிட்டுள்ளார். கோவை, திருப்பூர் ஆகிய மாவட்டங்களில் உள்ள பொள்ளாச்சி, ஆனைமலை, உடுமலை, கிணத்துக்கடவு உள்ளிட்ட பகுதிகளில் மட்டும் சுமார் நான்கு லட்சம் ஏக்கர் பரப்பளவில் தென்னை பயிரிடப்பட்டுள்ளது. இப்பகுதிகளில் மட்டும் இரண்டு புள்ளி ஐந்து கோடிக்கும் கூடுதலான தென்னை மரங்கள் உள்ளன. ஆனால் கடுமையான வறட்சி காரணமாகவும் கடந்த சில வாரங்களாக வாட்டி வதைக்கும் வெப்பம் காரணமாகவும் இந்த மரங்கள் கருக தொடங்கியுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். பாசன ஆதாரங்கள் அனைத்தும் வறண்டுவிட்ட மட்டுமின்றி நிலத்தடி நீர் மட்டமும் அதல பாதாளத்திற்கு சென்றுவிட்ட நிலையில் சரக்குந்துகள் மூலம் தண்ணீர் வாங்கி வந்து தென்னை மரங்களுக்கு பாய்ச்சும் நிலைக்கு கொங்கு மண்டல விவசாயிகள் தள்ளப்பட்டுள்ளனர். ஒரு மரத்துக்கு ஒரு நாளைக்கு குறைந்தது நாற்பது லிட்டர் தண்ணீர் பாய்ச்ச வேண்டும். ஒரு மரத்துக்கு ஒரு நாளைக்கு தண்ணீர் பாய்ச்ச ரூபாய் பத்து முதல் பதிமூன்று வரை செலவாகும் என்றும் அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார். ஆயிரம் தென்னை மரங்களை வைத்துள்ள விவசாயி அவற்றுக்கு தண்ணீர் பாய்ச்சுவதற்காக ஒரு மாதத்துக்கு ரூபாய் நான்கு புள்ளி ஐந்து லட்சம் முதல் ரூபாய் ஆறு லட்சம் வரை செலவழிக்க வேண்டியிருக்கும். பெரும்பான்மையான விவசாயிகளுக்கு இது சாத்தியமில்லை. அதனால் பெரும்பான்மையான மரங்களை காப்பாற்ற முடியவில்லை. மொத்த மரங்களில் ஒன்றரை கோடிக்கும் கூடுதலான மரங்களை வறட்சியிலிருந்து காப்பாற்ற முடியாது என விவசாயிகள் கூறுகின்றனர் எனவும் அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார். வறட்சியால் பாதிக்கப்பட்ட மரங்களை வெட்டி விற்பனை செய்வதன் மூலம் மரத்துக்கு ரூபாய் மூணாயிரம் வரை கிடைக்கும். ஆனால் இப்போது வறட்சியால் தென்னை மரங்கள் வலுவிழந்து விட்டதால் அவற்றை கட்டுமான பயன்பாட்டுக்கு வாங்குவதற்கு மர ஆலைகள் முன்வரவில்லை என்றும் அன்புமணி ராமதாஸ் குறிப்பிட்டுள்ளார். இதனால் விவசாயிகளுக்கு மிக கடுமையான இழப்பு ஏற்படும் நிலை உருவாக்கியுள்ளது. கொங்கு மண்டலத்தில் மட்டுமின்றி காவிரி பாசன மாவட்டங்கள் உள்ளிட்ட தமிழ்நாடு முழுவதும் இதே நிலைதான் காணப்படுகிறது. தென்னை மரங்களுக்கான காப்பீடு திட்டத்தை மத்திய அரசு செயல்படுத்தி வரும் போதிலும் அதற்கான நிபந்தனைகள் நடைமுறை சாத்தியமற்றவை என்பதால் பெரும்பான்மையான விவசாயிகள் தங்களின் தென்னை மரங்களை காப்பீடு செய்யவில்லை என்றும் தெரிவித்துள்ளார். தென்னை சாகுபடிக்காக கடன் வாங்கி பெருமளவில் விவசாயிகள் முதலீடு செய்துள்ள நிலையில் வறட்சியால் தென்னை மரங்கள் கருகுவதால் ஏற்படும் பாதிப்புகளை அவர்களால் தாங்க முடியாது என்று மீள முடியாத கடன் சுமையில் அவர்கள் சிக்குவார்கள் என்றும் தெரிவித்துள்ளார். தமிழ்நாட்டில் நிலவும் வறட்சியால் மா, தென்னை, பப்பாளி உள்ளிட்ட அனைத்து பயிர்களும் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன. இதற்கு காரணம் தமிழ்நாட்டில் நீர்ப்பாசன திட்டங்கள் போதிய அளவில் செயல்படுத்தப்படாததுதான். தமிழ்நாட்டில் ஒவ்வொரு ஆண்டும் தேவைக்கும் அதிகமாகவே மழை பெய்கிறது என்றும் அன்புமணி குறிப்பிட்டுள்ளார்.
தமிழ்நாட்டில் உள்ள ஆறுகளின் வாயிலாக மட்டும் ஒவ்வொரு ஆண்டும் சராசரியாக நூத்தி ஐம்பது டிஎம்சி முதல் இருநூறு டிஎம்சி வரையிலான தண்ணீர் வீணாக கடலில் கலக்கிறது. ஆறுகளின் குறுக்கே தடுப்பணைகளை கட்டுதல், ஒரு பகுதியில் உள்ள ஏரி, குளங்கள் உள்ளிட்ட பாசன ஆதாரங்களை இணைத்தல், நிலத்தடி நீர்மட்டத்தை செறிவூட்டுவதற்கான திட்டங்களை செயல்படுத்துதல் போன்றவற்றின் மூலம் வறட்சியை முழுமையாக தடுக்க முடியாவிட்டாலும் அதன் பாதிப்புகளை குறைக்க முடியும் என்றும் தெரிவித்துள்ளார். அதை செய்ய கடந்த கால மற்றும் நிகழ்கால ஆட்சியாளர்கள் தவறிவிட்ட நிலையில் விவசாயிகளுக்கு ஏற்பட்டுள்ள பாதிப்புகளுக்கு அரசுதான் பொறுப்பேற்க வேண்டும். விவசாயிகளின் துயரத்தை தற்காலிகமாக தீர்க்கும் வகையில் வறட்சியால் பாதிக்கப்பட்ட தென்னை மரங்களுக்கு ஒரு மரத்துக்கு ரூபாய் பத்தாயிரம் வீதம் தமிழக அரசு இழப்பீடு வழங்க வேண்டும் என்றும், இனி வரும் காலங்களில் இத்தகைய நிலை ஏற்படுவதை தடுக்க நீர் மேலாண்மை திட்டங்களை வகுத்து செயல்படுத்த வேண்டும் என்றும் அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார். இந்நிலையில் கோவை தெற்கு தொகுதி எம்எல்ஏ வானதி சீனிவாசன் கோடை வெயிலின் தாக்கம் அதிகரித்து இருப்பதால் மக்களுக்கு இதையெல்லாம் செய்யுங்கள் என தமிழ்நாடு அரசுக்கு வலியுறுத்தியிருக்கிறார். இது குறித்து அவர் பதிவிட்ட பதிவில், தமிழகத்தில் கோடை வெப்பத்தின் தாக்கம் இந்த ஆண்டு மிக அதிகமாக இருக்கிறது. மேட்டூர் அணை உள்ளிட்ட அணைகள், வீராணம் ஏரி உள்ளிட்ட ஏரிகளில் நீர் இருப்பு வெகுவாக குறைந்துவிட்டது. பல அணைகள், ஏரிகள் வறண்டுவிட்டன. இதனால் தமிழகத்தின் பல இடங்களில் நீர் தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது. இதே நிலை தொடர்ந்தால் இன்னும் சில வாரங்களில் தமிழகம் மிகப்பெரிய குடிநீர் பஞ்சத்தை எதிர்கொள்ளும். தமிழகத்தில் பெரும்பான்மையான இடங்களில் வெப்பநிலை நூத்தி பதினொன்று பாரன்ஹீட்டை தாண்டும் என்றும் கடும் வெப்ப அலை வீசும் என்றும் வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. தமிழகத்தில் குறிப்பாக சென்னை போன்ற பெருநகரங்களில் அடுக்குமாடி குடியிருப்புகளும் வீடுகளும் அதிகரிக்க அதிகரிக்க மரங்களின் எண்ணிக்கை குறைந்து வருகிறது. மரங்கள் அதிகமாக இருக்கும் பகுதிகளில் குறைந்தது இரண்டு மூன்று டிகிரி செல்சியஸ் வெப்பத்தின் தாக்கத்திலிருந்து மக்கள் தப்பிக்க முடியும். மரங்களை நட்டு வளர்க்க மாநில அரசும் உள்ளாட்சி அமைப்புகளும் அக்கறை செலுத்துவதில்லை என்பது வருத்தம் அளிக்கும் உண்மை. மழை வெள்ளத்தில் இருந்து மக்களை பாதுகாக்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கப்படுகின்றன. அதுபோல கடும் கோடை வெப்பத்தில் இருந்து மக்களை காக்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும். ஆனால் தமிழகத்தை ஆளும் திமுக அரசு இது பற்றி கொஞ்சமும் கவலைப்படவில்லை. வழக்கம் போல முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஒரு அறிக்கை வெளியிட்டு ஒதுங்கிவிட்டார். பெருமழை வெள்ளத்தை போலவே கடும் கோடை வெப்பமும் மிகப்பெரிய இயற்கை பேரிடர்தான். மக்கள் வீட்டை விட்டு வெளியே வர முடியாமலும் வீட்டிற்குள்ளும் இருக்க முடியாமலும் தவியாய் தவிக்கின்றனர். தமிழக அரசு இனியும் தாமதிக்காமல் கோடை வெப்பத்திலிருந்து மக்களை பாதுகாக்க சிறப்பு நிதி ஒதுக்கி பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். மக்களுக்கு சுகாதாரமான குடிநீர் கிடைப்பதை உறுதி செய்ய வேண்டும். அரசியல் கட்சிகளும் பொது நல அமைப்புகளும் தண்ணீர் பந்தல்களை அமைத்து குடிநீர் மோர் வழங்கினாலும் அது அனைவருக்கும் போதுமானதாக சுகாதாரமானதாக இருப்பதில்லை. எனவே ஆவின் நிறுவனம் மூலம் கோடை வெப்பத்தின் தாக்கம் குறையும் வரை ஒரு ரூபாய்க்கு மோர் பாக்கெட்டுகளை வழங்க வேண்டும். இப்போது பெரும்பாலான அணைகள், ஏரிகள் உள்ளிட்ட நீர்நிலைகள் வறண்டு இருப்பதால் மழைநீரை சேகரிக்கும் வகையில் அதனை போர்க்கால அடிப்படையில் தூர்வார வேண்டும். குடிநீர் பஞ்சம் ஏற்படும் பகுதிகளை அடையாளம் கண்டு அங்கு தட்டுப்பாடின்றி குடிநீர் வழங்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும். வேறு வழியே இல்லாத பகுதிகளில் லாரிகள் மூலம் குடிநீர் வழங்க ஏற்பாடுகளை செய்ய வேண்டும். இப்போது நடுத்தர மக்களும் அதிகமாக ஏசி பயன்படுத்துகின்றனர். இருபத்தி நான்கு மணி நேரமும் மின்விசிறியை பயன்படுத்த வேண்டியுள்ளது. அதுவும் அதிகமான மின்விசிறிகளை பயன்படுத்த வேண்டியுள்ளது.
இதனால் இந்த கோடை காலத்தில் வழக்கத்தை விட மூன்று நான்கு மடங்கு அதிகமான மின் கட்டணம் செலுத்த வேண்டிய கட்டாயத்திற்கு மக்கள் ஆளாகியுள்ளனர். எனவே குறைந்தபட்ச மே, ஜூன் இரு மாதங்களுக்காவது முன்னூறு யூனிட்டுகள் இலவச மின்சாரம் வழங்க வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தல் அறிக்கையில் மாதந்தோறும் மின் பயன்பாட்டை கணக்கிட்டு மின் கட்டணம் வசூலிப்போம் என்று திமுக வாக்குறுதி அளித்தது. ஆனால் அதை செயல்படுத்தவில்லை. இந்த கோடை காலத்திற்கு மட்டுமாவது ஒரு மாதத்திற்கு மின் பயன்பாட்டை கணக்கிட்டு மின் கட்டணம் வசூலிக்க வேண்டும். இதன் மூலம் மின் கட்டண சுமையிலிருந்து மக்கள் ஓரளவுக்கு தப்பிக்க முடியும். தேர்தல் ஆணையத்தில் அனுமதி பெற்று கோடை வெப்பத்திலிருந்து மக்களை பாதுகாக்க இதுபோன்ற நடவடிக்கை.